ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்ம வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்கக்கூடிய பலவிதமான கஷ்டங்களுக்கு காரணமாக இருக்கிறது கடன்கிற ஒரு பிரச்சனை தான். இந்த கடன் பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையில் வந்துருச்சுன்னா நம்முடைய நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். எப்படியாவது பணத்தை சம்பாதிக்கணும், எப்படியாவது வட்டி கட்டணும், அசலை அடைக்கணும் தான் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். வேற எதற்குமே நம்முடைய மனம் சிந்திக்காத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம ஆளாகிறோம். இப்படி நம்ம ஓடிக்கிட்டே இருந்தாலும் பலருக்கும் அவங்க பட்ட கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலைங்கிறது உருவாகும். அப்படிப்பட்டவங்க ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மைத்திரி முகூர்த்தத்தில் கடனை அடைப்பதற்குரிய முயற்சிகள் எடுக்கிறதுனால விரைவிலேயே கடன் வந்து அடையும். அந்த வகையில் டிசம்பர் மாதத்தின் இரண்டாவது மைத்திரை முகூர்த்தமான டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி எந்த முறையில் வழிபாடு செய்யணுங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் மைத்திரை முகூர்த்தம்ங்கிறது வரும். அந்த முகூர்த்தம் வரக்கூடிய நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய சில வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களும் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு நமக்கு உதவும். டிசம்பர் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமையோட சேர்ந்து மைத்திரை முகூர்த்தம்ங்கிறது வருது. அந்த நாளில் நம்ம குரு பகவானின் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபாடு செய்கிறதுனால கடன் பிரச்சனை நிச்சயமாக தீரும். குரு பகவான்ங்கிறவங்க வந்து பெரும் செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவங்க. அவங்களுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய நாள் வியாழக்கிழமை. அன்றைய தினம் மைத்திரை முகூர்த்தம் வருவது கூடுதலான சிறப்பு. இந்த மைத்திரை முகூர்த்தம் நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா அதிகாலை நான்கு மணி எட்டு நிமிடங்களுக்கு ஆரம்பித்து காலை ஆறு இருபது வரைக்கும் அந்த குரு ஹோரை குரு ஹோரை சொல்கிறோம் இல்லையா, வியாழக்கிழமை காலை ஆறு டு ஏழு குரு ஹோரை, அந்த நேரத்தில் வந்து நமக்கு மைத்திரை முகூர்த்தம் வருவது கூடுதலான சிறப்பு. நல்லா டைமிங் பார்த்துக்கோங்க. டிசம்பர் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை நான்கு மணி எட்டு நிமிடங்கள் தொடங்கி ஆறு மணி இருபது நிமிடங்கள் வரைக்கும் இந்த மைத்திரை முகூர்த்தம்ங்கிறது இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த எளிமையான வழிபாட்டு முறையை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம படிப்படியாக வெளியில் வரலாம். கருப்பு கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. அது குரு பகவானுக்கு உகந்த தானியம். ஒரு தாம்பாளத்தட்டில் கருப்பு கொண்டக்கடலையை பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்தை சுற்றி நம்ம எத்தனை பேர்ட்ட கடன் வாங்கியிருக்கோமோ அத்தனை எண்ணிக்கையில் வெற்றிலை வைக்கணும். இந்த வெற்றிலைக்கு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அதற்கு மேலே ஒவ்வொரு அகல் விளக்காக வச்சு அதற்கும் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் எத்தனை எண்ணிக்கைகள் விளக்கு வச்சுருக்கோமோ அத்தனை எண்ணிக்கையில் பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பிரியாணி இலையிலையும் நம்ம ஒவ்வொருத்தட்ட எவ்வளோ பணம் வாங்கணுங்கிறதையும் அவங்களுடைய பெயரையும் எழுதி ஒவ்வொரு விளக்கிற்கும் முன்பாகவும் வைங்க. அதுக்கப்புறம் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு தொகையை நீங்கள் விளக்கிற்கு முன்னாடி வைக்கலாம். ஒருத்தர்ட்டேருந்து வாங்கின கடனில் இருந்து அசல் தொகையை இவ்வளோதான் நம்ம வைக்கிறோம் அப்படிங்கிற கணக்கில் வச்சுட்டு தீபம் ஏற்றணும். இப்படி தீபம் ஏற்றி முடித்ததுக்கப்புறம் குரு பகவானின் இந்த ஒரு மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்கள். ஒவ்வொரு முறையும் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது ஒவ்வொரு பிரியாணி இலையாக எடுத்து விளக்கில் காட்டி எரிச்சிடணும். அதுக்கப்புறம் கொண்டக்கடலை மேலே இருக்கக்கூடிய தீபம் முழுமையாக எரிஞ்சதுக்கப்புறம் அந்த கொண்டக்கடலையை எடுத்து நம்ம வீட்டிற்கு தெற்கு திசை பார்த்தவாறு தூவி விடணும். அந்த நாளில் இரவு இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை ஒரு வெள்ளை நிற பேப்பர்லேயும் எழுதுங்க. இப்படி செய்யறதுனால கடன் தீர்வதற்குரிய வாய்ப்பை குரு பகவான் நமக்கு கொடுப்பாங்க. இந்த மந்திரம் என்னன்னா, ஓம் ஸ்ரீம் ஐம் குரு வசி வசி. ஓம் ஸ்ரீம் ஐம் குரு வசி வசி. இந்த முறையில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இந்த முறையில் நீங்கள் வியாழக்கிழமை அன்று வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன்கிறது படிப்படியாக குறையும். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவானுக்குரிய இந்த அற்புதமான நாளில் இந்த மைத்திரை முகூர்த்தம் வந்திருக்கு. அதுவும் குரு ஹோரையிலேயே உங்களுக்கு அந்த நேரங்கிறது வந்திருக்கு. அப்படி உங்களால் என்னால் இது எதுவுமே செய்ய முடியாதுமா, எனக்கு செய்யறதுக்கெலாம் நேரமே இல்லை, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. அந்த குரு ஹோரை, அந்த மைத்திரி முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலை அதிகாலை நாலு எட்டுலேருந்து ஆறு இருபது வரைக்கும் இருக்குது. அந்த காலை அந்த உங்களால் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளார நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்கள்ட்ட உங்களால் முடிந்த ஒரு தொகையை நீங்கள் கொடுத்துருங்க. இப்போ ஜிபே நிறைய வந்து உங்களுக்கு டிரான்சாக்ஷன் இருக்குது. அது மூலியமாக ஏதோ உங்களால் முடிந்த ஒரு தொகையை நீங்கள் படிப்படியாக கொடுத்துட்டு வாங்க. அப்படி உங்களால் கொடுக்க முடியாது, பெரிய தொகையாக இருக்குது, என்னால் அவ்வளோ தொகைக்கு சின்ன தொகைலாம் கொடுத்தா வாங்க மாட்டாங்க அப்படின்னா அவங்க பேர் சொல்லி ஒரு கவரில் போட்டு அவங்க பேரை எழுதி நீங்கள் வந்து அந்த பணத்தை எடுத்து வச்சுருங்க. அதுவே கொடுத்ததா தான் அர்த்தம். அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துலையுமே வரக்கூடிய இந்த மைத்திரி முகூர்த்தத்தை நம்ம தவற விடாமல் நம்ம வழிபாடு செய்யணும். இல்லை வழிபாடு செய்யலைனாலும் இதே போல் நம்ம வந்து க கடனை வந்து கொடுக்குற மாதிரி பணத்தை எடுத்து வச்சுட்டு வந்தோம்னா நிச்சயமாக விரைவிலேயே நம்முடைய கடன் பிரச்சனை தீரும். குரு பகவானுக்குரிய அற்புதமான அந்த நாளை நம்ம வந்து தவற விடக்கூடாது. இந்த அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரத்தை கூட நீங்கள் அன்றைய நாளில் நீங்கள் சொல்லிக்கோங்க. உங்களால் முடிந்ததை நீங்கள் மனசுக்குள்ளேயும் சொல்லிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து எழுதியும் வச்சுக்கலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கோங்க. வியாழக்கிழமை அன்று இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தை தவற விடாதீங்க.
ஒரு சில நாள் ஒரு சில நேரம்லாம் நமக்கு வந்து கடவுள் கொடுத்த ஒரு வர பிரசாதம். அதை வந்து நம்ம சரியாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் உள்ள நம்ம கடனை கஷ்டத்துலேருந்து நம்ம மீண்டு வரலாம். அதனால் நீங்கள் வந்து இந்த நேரத்தை தவற விடாதீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.